Hi friends, welcome to Nithra Dhruv channel. வீட்டில் இருக்கிற வெண்கல செம்பு பாத்திரங்களை வந்து அஞ்சே நிமிஷத்தில் வீட்டில் இருக்கிற ரெண்டே பொருள் வச்சு நல்லா பளிச்சுன்னு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை கை வலிக்க தேய்க்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. முதல்ல விளக்கில் இருக்கிற எண்ணெயோட பிசுபிசுப்பு தன்மை போகணும். அதுக்காக நான் பாத்திரம் கழுவுற சோப்பு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த சோப்பு வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் பூஜை பொருளை கழுவுறதுக்குன்னே தனியாக சோப்பு வச்சுக்கோங்க. இப்போ விளக்கு வந்து தண்ணியில் கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த இடத்துலலாம் எண்ணெய் கரை படிஞ்ச மாதிரி இருக்குது பாருங்கள். இதை நம்ம ஈஸியாக சரி பண்ணிடலாம். செம்பு பாத்திரமாக இருந்தாலும் இதே மெத்தடு தாங்க. இப்போ புளி எடுத்திருக்கேன். புளியை வந்து கொஞ்சமாக தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம், லைட்டாக தெளித்து மட்டும் சேர்த்தா போதும். இந்த மாதிரி புளி இருக்கணும். இந்த ஒரு விளக்குக்குன்னா இவ்வளோ புளி தேவையில்லைங்க. நான் நிறைய பாத்திரம் கழுவ போகிறேன், அதனால இவ்வளோ புளி எடுத்திருக்கேன். இப்போ இந்த புளியை வந்து எல்லா இடத்துலையும் விளக்கில் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கணும். ரொம்ப அழுத்தியெல்லாம் தேய்க்கணும்னு தேவையில்லை. லைட்டாக இந்த மாதிரி புளி எல்லா இடமும் படுற மாதிரி லைட்டாக தடவி அப்படி விட்டுக்கோங்க. நான் இதை தேய்க்கிறதுக்கு ஸ்க்ரப்பர் நார் எதுவுமே எடுத்துக்கல. சும்மா புளியை கை வச்சு தடவி மட்டும் அதில் விட்டுக்கிறேன். இதுக்காக நிறைய பேர் வந்து நிறைய காசு செலவு பண்ணி நிறைய பவுடர்லாம் வாங்கி தேய்ப்பாங்க. ஆனாலும் விளக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்காது. இந்த மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். விளக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. செம்பு பாத்திரமும் நல்லா பளிச்சுன்னு வந்துடும். இப்போ என் புளியை வந்து நம்ம எல்லா இடத்துலையும் தேய்ச்சி வச்சாச்சு. இதை இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே விட்டுருங்க. நிறைய நிமிஷம்லாம் வைக்கணும்னு தேவையில்லை. புளி வந்து மொத்தமாகவே இந்த விளக்குக்கு எனக்கு ஒரு மூணு கொட்டை அளவுக்கு தான் தேவைப்பட்டது. புளியை விளக்கு மேலே தேய்ச்சதும் அதோட கலர் மாறி இருக்கு பாருங்க. எண்ணெயோட கரையும் போயிருக்கு. இப்போ புளி வந்து காஞ்சது மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு இன்னொரு பொருள், முக்கியமான பொருள் நாம் சேர்த்துக்க போகிறோம். கோலப்பொடி தாங்க. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் கோலப்பொடி இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த கோலப்பொடிக்கு பதிலாக அரிசி மாவு கூட எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோலப்பொடி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக அரிசி எடுக்கிறதா இருந்தால் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக புளியும் அரிசி மாவும் எல்லார் வீட்லேயும் இருக்கும். இப்போ கையில் வந்து லைட்டாக தண்ணி தொட்டுக்கிறேன். ஏன்னா புளி வந்து காஞ்சி இருக்கிறதுனால லைட்டாக தண்ணி தொட்டுட்டு பண்ணோன்னா நமக்கு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக கோல மாவு எடுத்துட்டு விளக்கில் வச்சு இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்தெல்லாம் தேய்க்க வேண்டாங்க. நம்ம லைட்டாக தேய்ச்சாலே இங்கே பாருங்கள், அதில் இருக்கிற கரை மாதிரி இருக்கிறதெல்லாம் ஈஸியாக போயிடும். விளக்கும் நல்லா பளிச்சுன்னு வருது பாருங்கள். அதோட கலர் மாறுறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி கோலப்பொடியை வச்சு எல்லா இடமும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ விளக்கு வந்து நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. நல்லா பளிச்சுன்னு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம்.
பக்கெட்டில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ விளக்கு வந்து ஃபுல்லாக கழுவி எடுத்துக்கிறேன். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம்னு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. விளக்கு கழுவி எடுத்ததும் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நம்ம இந்த விளக்கை இன்னும் பளிச்சுன்னு ஆக்க போகிறோங்க. எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக விபூதி, திருநீர்னு சொல்லுவாங்க, அது கண்டிப்பாக இருக்கும். அதை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த காட்டன் துணியில் இந்த விபூதியை வச்சு விளக்கை வந்து நல்லா அழுத்தி தேய்ங்கங்க. இது கொஞ்சம் அழுத்தி தேய்க்கணும், அப்போ தான் கலர் நல்லா கொடுக்கும், விளக்கும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி நம்ம நல்லா அழுத்தி தேய்க்கும் போது விளக்கில் இருக்கிற அந்த கருப்பு கலர் வந்து வருது பாருங்கள். அந்த துணியில் உங்களுக்கு பார்த்தா தெரியும். விளக்கோட கலரும் நல்லா பளிச்சுன்னு வருது பாருங்கள். இந்த மாதிரி எல்லா இடமும் நல்லா திருநீர் வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சிக்கோங்க. விளக்கு நல்லா பளிச்சுன்னு வந்துருங்க. இனி நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். பூஜை பொருட்களை வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. இனி கையே வலிக்காது. இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.